Hello, good evening everyone. So today நம்ம இன்ஸ்டா ஆப்ஷன்ஸ்னு சொல்லி ஒரு சாஃப்ட்வேர் டெமோ பார்க்க போகிறோம். ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு full and full analytics platform of options and futures and equities. இப்போ நான் ஸ்க்ரீன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது நம்மளோட டேஷ்போர்டு உங்களுக்கு காமிக்கும். ஸோ இது நம்ம டேஷ்போர்டுங்க. இதில் நமக்கு bank Nifty, Nifty, Reliance, so இந்த மாதிரி ஈக்விட்டிஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸோட எல்லா டேட்டாஸுமே இங்கே இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிஃப்டியோட top losers and top gainers plus option chain and combine chart இது எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஆப்ஷன் செயின்ங்கிறது காமன் உங்கள் ப்ரோக்கர் பிளாட்ஃபார்மில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதில் வந்து எவ்வளோ percentage of change and change of so this kind of lakhs நம்பர்ஸில் வந்து நமக்கு இங்கே ஆப்ஷன் டேட்டா தெரியும். So this is a I T M, this is a A T M and இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிஎம் ஐடிஎம்மோட டேட்டா எல்லாமே இதில் காமிச்சிருப்போம். நம்ம டைரக்ட்லி இங்கிருந்தே பை அண்ட் செல் ஆப்ரேஷன் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே பை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஒரு டேப் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும் வித் மார்ஜின் பெனிஃபிட். அதாவது நமக்கு ஒரு செல்லிங் ஆர்டர் இருக்குது, ஒரு மார்ஜின் பெனிஃபிட் வேணும் அப்படின்னு இதில் கம்பைன் பண்ணி ஆட் பண்ணீங்க அப்படின்னா, ஸோ மார்ஜின் பெனிஃபிட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கலாக அது பை ஃபஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ணும், அப்புறம் உங்களுக்கு செல் ஃபஸ்ட் எக்ஸிக்யூட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் இதில் வச்சுருக்கோம். Not only live, நம்ம ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவும் ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம ப்ரீவியஸாக என்ன டேட் வேணுமோ அதை இங்கே சூஸ் பண்ணி எந்த ஸ்ட்ரைக்ஸோ இல்லை எந்த ஈக்விட்டிஸோ எதோட டேட்டா வேணாலும் நம்ம டைம் பேசிஸில் இதில் பார்த்துக்கலாம். ஸோ நம்ம இப்போ லைவோட இது பார்க்கலாம். ஸோ எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், மார்க்கெட் ட்ரெண்ட் எப்படி இருக்குது, ஓஐ டேட்டா வச்சு எப்படி நம்ம ஒரு ட்ரேட் எடுக்கிறது, ஸோ ஆப்ஷன் சார்ட்ஸ் வச்சு எப்படி கம்பேர் பண்ணுறது, இது எல்லாமே வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ டுடே இன்னைக்கு ஒரு நிஃப்டியோட ஃபியூச்சர் சார்ட் இப்போ எடுத்திருக்கேன். ஃபைவ் மினிட் டேட்டா வச்சுருக்கேன். ஸோ இதில் நம்ம இண்டிகேட்டர் பேஸ்ட் ஏதாச்சும் இன்புட் கொடுக்கறதுனாலும் இதில் நம்ம இண்டிகேட்டர் பேஸ்ட் கொடுக்கலாம். இதில் கொடுத்தீங்கன்னா இப்போ நான் பொலிஞ்சர் பேண்ட்ஸ் இதில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன் இதில் அப்ளை ஆயிரும். இது இல்லாமல் உங்களுக்கு ஆப்ஷன் டேட்டா, அதாச்சும் இண்டிகேட்டருக்குள்ளே நம்ம எந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் சூஸ் பண்ணலாங்கிறது இதில் தெரியும். ஓஐ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஸோ எவ்வளோ நமக்கு கால் ஆப்ஷனில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, புட் ஆப்ஷனில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எந்தெந்த ஸ்ட்ரைக்கில் எந்தெந்த டைமில் எல்லா டேட்டாவுமே இதில் ப்ரொவைட் பண்ணுறோம். So this is a trending O I, அதாவது இந்த டைமுக்கு எந்த ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ஸ்ட்ரைக்கு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குங்கிற டேட்டா இதில் தெரியும். ஸோ டூ ஃபிஃப்டீன் பார்த்தீங்கன்னா இந்த நிஃப்டி ஃபியூச்சர்ஸில் இவ்வளோ வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் இருக்குது, ப்ளஸ் சென்டிமெண்ட் எப்படி நமக்கு ஒரு மூமெண்ட்டை ப்ரெடிக்ட் பண்ண போகுதுங்கிற டேட்டா இதில் இருக்கும்.
This is an option option chart. இது வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஒன் ஃபிஃப்டி, அதாவது இப்போ நமக்கு க்ளோஸ் ஆன ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty four one thirty nine. So இதிலிருந்து நமக்கு ஏடிஎம் க்ளோசஸ் ஏடிஎம் நமக்கு இப்போ இது டிஃபால்ட்டாக காமிக்கும். நம்ம இங்கே ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணுன்னாலும் நம்ம இதுலேருந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ இதில் எந்த ஐடியாவுமே இல்லை, நமக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்தும் நமக்கு பார்த்து நம்ம எடுக்க தெரியல அப்படின்னா நமக்கு டிஃபால்ட்டாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
The same number is in WhatsApp. Please check in WhatsApp.
Bullish, bearish, neutral அப்படின்னு சொல்லி ஒரு மூணு பேட்டர்ன்ஸாக நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து மைனஸில் இருந்துச்சு இன்னைக்கு. ஸோ நம்ம ஒரு பியரிஷ் கிளிக் பண்ணி எனக்கு ஒரு புட் ஆப்ஷன் வாங்கணும், இல்லை ஒரு கால் ஆப்ஷன் செல் பண்ணணும். So bear put spread it's வந்து காம்பினேஷன் ஆஃப் செல்லிங். இதெல்லாம் நம்ம வந்து இங்கிருந்தே சூஸ் பண்ணிக்கலாம். இதோட மேக்ஸிமம் ப்ராஃபிட் இன்னைக்கு எடுத்திருந்தா எவ்வளோ இருக்கும், லாஸ் எவ்வளோ இருக்கும், ரிவார்ட் நம்மளுக்கு two point seven six. So இந்த பிரேக் ஈவன் டேட்டாவே எல்லாமே இதில் வந்து தெரியும். இது கிளிக் பண்ணி இங்கே நம்ம பிளேஸ் ஆர்டர்ஸ் கொடுத்துட்டோம்னாலும் இப்போ நம்ம இதில் என்ன ஸ்ட்ரைக் நமக்கு பிளேஸ் பண்ண போகுதுங்கிறது இதில் தெரியும். So twenty four thousand one fifty put option ஒன்று பை போகுது, twenty twenty three nine hundred ஒரு புட் ஆப்ஷன் செல் போகுது. ஸோ இதோட ப்ரீமியம் வந்து eighty three and seventy rupees. இது ரெண்டோட கம்பைன் சார்ட்டு தான் இது இப்போ காமிச்சிட்டு இருக்கீங்க. ஸோ ஆஸ் we saw இங்கே நமக்கு வந்து இதோட மேக்ஸிமம் ப்ராஃபிட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஃபோர், நாலாயிரத்தி ஐநூறுரூவா நமக்கு இன்றைக்கி ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். ஸோ நம்ம இதை இப்போ ப்ளேஸ் பண்ணி இங்கே எக்ஸிக்யூட் கொடுத்தோம்னா டேரெக்டாக ப்ரோக்கர் போர்ட்டலில் போய் ப்ளேஸ் ஆயிடும். மார்க்கெட் க்ளோஸ் ஆகிருக்கிறதுனால இது ஃபெயில் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஆர்டர் புக்கில் போய் நம்ம இந்த position data, order books, trade books, holding book எல்லாமே நம்ம இதை வந்து ஃபெச் பண்ணிக்கலாம். பேஸ்கெட் ஆர்டர்ஸில் உங்களுக்கு மல்டிபிள், அதாவது நமக்கு இப்போ ஒரு நாலு ரெண்டு லெக் இதில் எடுத்தோம், எனக்கு இன்னொரு ரெண்டு லெக் இதில் வேணும் அப்படின்னாலும் இதில் நம்ம ஆட் பண்ணி பேஸ்கெட்டில் சேவ் பண்ணி மல்டிபிளாக நம்ம எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ட்ராட்டஜி வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா இது நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரேட் வைஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்ட்ரைக்கை அனலைஸ் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆப்ஷன் டேட்டாவில் போய் இந்த ஸ்ட்ரைக் பர்டிகுலராக சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஆப்ஷன் டேட்டாலேருந்து ஆப்ஷன் செயினை செலக்ட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை நமக்கு ஐடியாவே இல்லை அப்படின்னா நம்ம ஸ்ட்ராட்டஜி வைஸ் சூஸ் பண்ணி புல்லிஷ் மார்க்கெட் ஒரு பியரிஷ் மார்க்கெட் இல்லை ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற மார்க்கெட்டில் இந்த மாதிரி ஒரு ட்ரேட்ஸ் எடுக்கணுங்கிறது நம்ம அனலைஸ் பண்ணி இங்கிருந்து எடுத்துக்கலாம். So this types of order patterns எல்லாம் இதில் நம்மகிட்ட இருக்குது. ஸோ உங்களுக்கு இன் பிட்வீன் ஏதாச்சும் queries இருந்துச்சுன்னா சாட் பாக்ஸில் ஒரு மெசேஜ் போடுங்க. ஆர் எல்ஸ் நம்ம ஒரு லாஸ்ட் டென் மினிட்ஸில் ஒரு Q and A section வச்சுக்கலாம்.
ஸோ இது வந்து ஒரு ஓஐ ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதாவது ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு இந்த call option and put option இந்த சேம் ஸ்ட்ரைக்கில் எவ்வளோ இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு டேட்டா இருக்கும்.
வேற கூப்பன் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது வந்து twenty one thousand one fifty twenty four thousand one ஃபிஃப்டியோட call option open interest and put option open interest இது வந்து twenty three point three lakhs இருந்திருக்கு. ஸோ சேம் வைஸ் புட் ஆப்ஷனில் twenty two point one five இருக்குது, பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை.
நமக்கு ஏதோ போயிருக்கு போல.
ஸோ நெக்ஸ்ட் இது பார்த்தீங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் பாயிண்ட் எயிட் இருக்குது கால் ஆப்ஷனில். ஸோ இந்த மாதிரி டேட்டாஸ் வந்து நமக்கு இதில் பர் பர்டிகுலராக அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்குக்கு time by time நமக்கு வந்து டேட்டா
No, monthly
Ah, yes,
கொடுத்துட்டே இருக்கும்.
monthly premium premium sir.
so நம்ம இதை வச்சு அனலைஸ் பண்ணி நம்ம Trades execute பண்ணிக்கலாம்.
ஆனால் இந்த கூப்பன் இருக்குல்ல, இது உனக்கு வந்து
uh, sir. Customer.
இது வந்து previous day, last ten minutes, five minutes, fifteen minutes இந்த மாதிரி நம்ம இதில் ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
August August
எக்ஸ்பைரி நமக்கு next week, next month, so இந்த மாதிரி டேட்டாஸும் இதில் இருக்குது.
Ah, yes, sir. Own strategies you can deploy deploy, but uh, the whatever the strike now call you can do it.
So trending O I, so இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ ஏடிஎம்மில் Trend ஆகிட்டு இருக்கிற ஒரு சிக்ஸ் ஸ்ட்ரைக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக அதை சூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இதனால நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலும் இதே நம்ம மாற்றிக்கலாம். வைல் எக்ஸிக்யூட்டிங் தி ஆர்டர்ஸ் இதிலிருந்து நம்ம ஏதாவது சேஞ்ச் பண்ணுறதுனாலும் இதை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு கம்பைன் ப்ரீமியம் சார்ட். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ எயிட்டி செவன் நம்ம ப்ரீவியஸாக எடுத்து வச்சிருந்த ஸ்ட்ரைக்ஸோட ரெண்டு ப்ரீமியமும் சேர்ந்து இங்கே ஒரு டேட்டா காமிக்கும். ஸோ இது வந்து sixty seven point five, that means eighty seven minus seventeen இந்த டேட்டா வந்து இதில் காமிச்சிட்ருக்கும்.
Hello. One good sir.
So இதோட maximum loss, maximum profit இது எல்லாமே வந்து நம்ம இதில் அனலைஸ் பண்ணி நம்ம ட்ரேட் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம்.
One good sir. One one. Yes, sir. Uh, today was Bangalore Express, sir. You have cancelled the one. Okay, sir, are you communicating?
so இது வந்து ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வேல்யூ. இப்போ நம்ம எடுத்து வச்ச ரெண்டு ஸ்ட்ரைக்கோட open interest from nine seventeen till three thirty வரைக்கும் இந்த டேட்டா இருக்கும்.
Okay, okay. We have sir, this one two fine, sir. Yeah.
So as minute by minute data உங்களுக்கு செகண்ட் பை Second டேட்டாவும் இதில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும்.
For plan.
நீங்கள் லைவ்ல இந்த Strike ப்ரைஸஸோட open interest பார்த்து கூடி நம்ம டிஃப்ரென்ஸில் ட்ரேட் எடுத்துக்கலாம்.
Okay, sir. Okay.
ஸோ நம்ம எந்த மாதிரி ட்ரேட்ஸ் எடுக்கணுங்கிற ஐடியா வந்து டிஃபால்ட் ஸ்ட்ராட்டஜிஸில் நம்ம ஒரு இதாக கொடுத்துருக்கோம். இதையும் நீங்கள் இங்கே மாடிஃபை பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும். ஆட் லெக்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே ஒரு ஸ்ட்ரைக்கை மாற்றிக்கலாம். ப்ரீமியம் எனக்கு இது வேண்டாம், ஸோ நம்ம இதுலேருந்து வேறு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த ஆப்ஷனும் இதில் நமக்கு இருக்குது. நான் இதுலேருந்து ஒரு பை கொடுக்குறேன், இங்கே கீழே ஆட் ஆயிரும். சேம் வைஸ் ஒரு புட் ஆப்ஷன் இங்கேருந்து நான் கொடுக்குறேன், அதுவும் இதுலேருந்து ஆட் ஆயிரும். ஆ சொல்லுங்கள் மேம்.
அப்படிங்களா? Okay okay ma'am, okay ma'am. அப்படின்னா இது ஆப்ஷன்ஸ் அவங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நம்ம அவங்க ஐடியாவுக்கு தான் மேம் இது பேச முடியும். ஆ okay ma'am, okay ma'am. நீங்களே கேளுங்க, அவங்க எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க.
Hello. Ah hello Raj.
சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் sir.
Actually options basic கற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி இது ரிலேட்டடாக எந்த நாலேஜுமே இல்லை. ஸோ நீங்கள் பேசிக் சொல்கிறீங்க அப்படிங்கிறதுனால.
சார் பேசிக்ஸ் பேசிக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் சார்.
ம்.
உங்களுக்கு இந்த ஆப்ஷன் செயின் ஒன்று இருக்கு இல்லையா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மார்க்கெட் வந்து நிஃப்டி இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி முப்பது ரூபா இருந்திருக்கு இன்னைக்கு க்ளோசிங்கில். ஸோ இதிலிருந்து நம்ம ஒரு ஆப்ஷன், அதாவது மேலே போகுமா கீழே போகுமான்னு ப்ரெடிக்ட் பண்ணி எடுக்க போகிறோம்.
ஓகே.
புரியுதுங்களா சார்? ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரைக்
ஸோ நாளைக்கு இது வந்து மேலே போகுமா கீழே போகுமாங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணுறீங்க கரெக்டாக? நாளைக்கு மார்க்கெட் எப்படி இருக்கும்?
இது இன்னைக்கோட க்ளோசிங் டேட்டா சார். உங்களுக்கு நாளைக்கோடது வே ஆமாம், இது நாளைக்கோடது வேணும்னா நாம் இப்போ பார்க்கலாம் சார், சொல்கிறேன்.
Closing data.
ஸோ ஆஸ் பர் டேட்டா வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு ஸ்ட்ரைக்கில் வந்து கால் ஆப்ஷனோட இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இருக்குது க்ளோசிங்கில், இன்னைக்கு க்ளோசிங்கில். ஸோ இதோட ப்ரெடிக்ஷன் வந்து நாளைக்கு எப்படி இருக்கும்னா ஒரு கேப் அப் இல்லை ஒரு flat opening plus bullish market இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன் வந்து இந்த ஆப்ஷன்ஸ் இங்கேருந்து நம்ம ஃபில்டர் பண்ணி எடுக்கலாம் சார். இதுதான் நம்மளோட டேட்டா. இந்த Nifty, bank Nifty plus R மைனஸில் இருக்கிறத வச்சு எந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் சூஸ் பண்ணணுங்கிறதோட பிளாட்ஃபார்ம் தான் சார் இது.
ஓகே.
இப்போ டேரெக்டாக வந்து நீங்கள் இதில் நிஃப்டியில் வந்து நீங்கள் கால் ஆப்ஷன் எடுக்கணும், புட் ஆப்ஷன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆப்ஷன் செயின் இப்போ பார்த்தோம் இல்லையா,
ம்.
இந்த ஆப்ஷன் செயின்லேருந்து நீங்கள் ஒரு கிளிக்கில் பை பண்ணிக்கலாம் சார். இந்த ஒரு பைங்கிறது வந்து இப்போ இருபத்தி நாலாயிரத்தி நூற்றி ஐம்பதுல இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம ப்ரீவியஸாக ஒரு சார்ட் பார்த்தோம், அது இருபத்தி நாலாயிரத்தி இரநூறு வரைக்கும் போகும்னு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கு. ஸோ இங்கிருந்து நமக்கு ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து சூஸ் பண்ணி இது இதெல்லாமே வந்து இந்த மணி ஸ்ட்ரைக்ஸ் சார், கால் ஆப்ஷனோட இந்த மணி ஸ்ட்ரைக்ஸ் இந்த க்ரீனில் இருக்கிறதெல்லாம். So same wise put option இருக்கிறது எல்லாமே ரெட், கொஞ்சம் டார்க் ரெட்டில் இருக்கும். ஸோ கீழே போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து புட் ஆப்ஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும். மேலே போகுதுன்னு நம்ம இப்போ ப்ரெடிக்ட் பண்ணோம். ஸோ நம்ம இந்த ஒரு காலோ இல்லை இந்த ஒரு காலோ இங்கிருந்து நம்ம பை பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா நாளைக்கு இந்த பொசிஷன் வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட் எவ்வளோ கொடுக்குங்கிறது இங்கேயே நமக்கு வந்து தெரியும். அனலைஸ் கொடுத்தோம் அப்படின்னோம்னா
ஃபைவ் ஹண்ட்ரட் ஐநூறு.
இந்த கால் ஆப்ஷனோட மேக்ஸிமம் லாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறுரூவா. ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டெட். அதாவது நாளைக்கு காலையில் எவ்வளோ கேப் அப் ஆனாலும் நமக்கு இது அன்லிமிட்டடான ஒரு ப்ராஃபிட் கொடுக்குங்கிற டேட்டா இதில் கொடுக்கும். ஸோ டெல்டா காமாங்கிறதெல்லாம் க்ரீக்ஸ் வேல்யூ சார். நீங்கள் ஆப்ஷன்ஸ் பேசிக்ஸில் வந்து இது உங்களுக்கு லேர்ன் பண்ண முடியாது. ஸோ ஒரு ப்ராபப்ளி நீங்கள் வந்து ஒரு டைரக்ஷனல் பேசிஸில் எந்த மாதிரி ஒரு ட்ரேட்ஸ் எடுக்கலாங்கிற ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா just commonly Nifty, bank Nifty plus or மைனஸில் இருக்குது. அந்த ஆப்ஷன் சார்ட்டில் வந்து அதோட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டிஃப்ரென்ஸ், அதாவது நம்ம இப்போ பார்த்த ஆப்ஷன் செயினில் இங்கே போய் ஆப்சல்யூட் சேஞ்ச் கொடுத்தீங்க அப்படின்னா எவ்வளோ ஜாஸ்தி கான்ட்ராக்ட்ஸ் இங்கே ஓப்பனில் இருக்குன்னு காமிக்கும். So eight point three eight lakhs put ஆப்ஷனில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி இருக்குது. So that means contracts trade பண்ணுறதுக்கு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஃப்ளாட்டான ஒரு அறிகுறி. இது எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த sixteen lakh, forty three lakh, twenty five lakh, fifty two lakhs இதெல்லாம் வந்து கொஞ்சம் அப் ட்ரெண்டை டினோட் பண்ணுற மாதிரி, அதாவது கால் ஆப்ஷனில் ஜாஸ்தி ட்ரேடர்ஸ் இருக்காங்க அந்த மாதிரி ஒரு சினாரியோ இது. ஸோ நம்ம பார்த்தது வந்து டுவெண்ட்டி ஃபோர் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் அந்த அடுத்த டேட்டாவில் ஒரு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் டேட்டா பார்த்தோம். அதுக்கு மேலேயே வந்து டுவெண்ட்டி ஃபோர் த்ரீ ஹண்ட்ரட்லாம் இவ்வளோ கான்ட்ராக்ட்ஸ் ஓப்பனில் இருக்குது அப்படிங்கிறது ஒரு டேட்டா. ஸோ இப்போ நீங்கள் வந்து ஒரு கால் ஆப்ஷன் எடுத்து வச்சு நாளைக்கு வந்து அதை ட்ரேட் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணலாம் சார். இப்படி தான் இது ஒர்க் ஆகும். புரிஞ்சுதுங்களா சார்? இது ஓகேவா உங்களுக்கு?
ஓகேங்க.
சார் இது வந்து ஒரு நிஃப்டி ஃபியூச்சரோட சார்ட் இப்போ எடுத்திருக்கோம். ஸோ நீங்கள் கேட்ட மாதிரி ஒரு இண்டிகேட்டர் இதில் இன்புட் பண்ணி மார்க்கெட் மேலே போகுங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணணும்னா இங்கே நமக்கு இண்டிகேட்டர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் நமக்கு என் நம்பர் ஆஃப் இண்டிகேட்டர்ஸ் இருக்குது சார். இது எல்லாமே ட்ரெண்டிங் வேல்யூஸ் தான் டிட்டர்மின் பண்ணும். ஸோ உங்களுக்கு பேசிக்காக ஒரு சூப்பர் ட்ரெண்ட்னு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ இது வச்சிங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து மார்க்கெட் கீழே போனதுக்கான டேட்டா வந்து இது காமிக்குது. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் இது கட் ஆகி இந்த லைனுக்கு மேலே போயிருச்சு அப்படின்னா மார்க்கெட் வந்து பிரேக் அவுட் ஆகுதுன்னு. ஸோ இந்த கேண்டில் எப்போ இது கிராஸ் ஆகுதோ இங்கிருந்து மார்க்கெட் கீழே வரப்போகுதுன்னு. இது வந்து ஒரு high range of point value கொடுக்காது. எந்த இடத்துல மார்க்கெட் டைரக்ஷன் மாறுதுங்கிறது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இதில் நம்ம ஒரு ஃபோர் ஃபைவ் இண்டிகேட்டர்ஸுமே ஆட் பண்ணிக்கலாம். பொலிஞ்சர் பேண்ட்ஸ் இருக்குது. இது ஒரு டேட்டா உங்களுக்கு கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா இது இந்த ப்ளூ லைன் வந்து upper line sir, upper Bollinger, இது மிட் பொலிஞ்சர், இது லோவர் பொலிஞ்சர். அப்பர் பொலிஞ்சரில் எப்பப்பெல்லாம் கேண்டில் போகுதோ அது வந்து ஒரு high point of touching lines. இது வந்து இடத்துல போச்சு அப்படின்னா இங்கேருந்து ஒரு கீழே வரதுக்கான ஒரு சான்சஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணி.